ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய வேகப்பந்து வீச்சாளரான முகமது SIRAJ அவர்களை ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சூழ்ந்து கொண்டு தகாத வார்த்தைகளால் திட்டும்போது உடனடியே அங்கே ஓடி வந்த virat kohli அவர்கள் செய்த சம்பவம் தற்போது ரொம்பவே வைரலாக மாறியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய வேகப்பந்து வீச்சாளரான முகமது SIRAJ மற்றும் ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேனான டிராவிஸ் ஹெட் இவங்க இரண்டு பேருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். காரணம், இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா விளையாடும் போது டிராவிஸ் ஹெட் அதி அதிரடியாக விளையாண்டு நூற்றி நாற்பது ரன்ல வந்து குவிச்சிருந்தாங்க. அப்போது அவங்கள பார்த்தீங்கன்னா முகமது SIRAJ ஒரு சூப்பரான யார்க்கர் மூலமாக போல்டாக்கி அவுட் ஆக்குனாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட் அவர்கள் முகமது SIRAJ அவர்களை நோக்கி ஏதோ ஒரு வார்த்தையை சொல்ல, இதனால் கடுப்பான முகமது SIRAJ பார்த்தீங்கன்னா கெட் அவுட் அப்படின்னு சொல்லி அவங்களும் மோசமாக திட்டியிருப்பாங்க. ஆனால் பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது டிராவிஸ் ஹெட் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து முகமது சிராஜை நீ நல்லா பந்து வீசின அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் முகமது SIRAJ அதை தவறாக புரிந்து கொண்டு என்னை வந்து மைதானத்தில் திட்டிட்டாங்க, பரவாயில்ல அவங்க எப்படி நினைக்கிறாங்களோ அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு டிராவிஸ் ஹெட் சொல்லியிருந்தாங்க. அதற்கு பதிலடி கொடுத்த முகமது SIRAJ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, டிராவிஸ் ஹெட் நான் நல்லா பந்து வீசினேன் அப்படின்னு சொன்னதாக அவங்க சொல்கிறாங்க. ஆனால் பத்திரிகையாளர் சந்திப்பில் அவங்க சொன்னது முழுக்க முழுக்க பொய். நான் அவரை அவுட் ஆக்குன விரக்தியில் அவர் ஒரு மோசமான வார்த்தையை சொல்லி என்னை திட்டினார். அதன் காரணத்தினால தான் நான் அவரை வெளியே போ அப்படின்னு சொல்லி கத்துனேன் அப்படின்னு முகமது SIRAJ அவர்கள் விளக்கம் கொடுத்துருந்தாங்க. இந்த நிலைமையில இரண்டாவது இன்னிங்ஸில் இந்தியா பேட்டிங் செய்துவிட்டு தோல்வி அடைந்து பெவிலியன் திரும்பும்போது இந்திய வீரரான முகமது SIRAJ அவர்கள் பார்த்தீங்கன்னா பெவிலியன் நோக்கி நடந்து வந்தாங்க. அப்போது கேலரியில் இருந்த ஆஸ்திரேலிய ரசிகர்கள் முகமது SIRAJ அவர்களை நோக்கி கடுமையான வார்த்தைகளை சொல்லி அவரை வசைப்பாடியிருப்பாங்க. அப்போது பெவிலியனில் இருந்த virat kohli அவர்கள் உடனடியாக ஓடி வந்து அந்த ரசிகரை எச்சரிக்கை பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாது அங்கு இருந்த பாதுகாவலர்களை கூப்பிட்டு அந்த ரசிகர்களை அப்புறப்படுத்தும்படி அவங்க பார்த்தீங்கன்னா கோபமாக பேசியிருப்பாங்க. அதன் பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட virat kohli அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆஸ்திரேலியாவோடையும் இந்தியாவை போல cricket டை உண்மையை நேசிக்கிற பல ரசிகர்கள் வந்து இருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர் வேண்டுமென்றே ஒரு பிரச்சனையை பெருசாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இது போன்று வீரர்களை தனிநபர் தாக்குதல் வந்து பண்ணுறாங்க. இதை நான் ஒருபோதுமே ஒப்புக்கொள்ள மாட்டேன். விளையாட்டில் சிறு சிறு மோதல்கள் இருப்பது எப்போதுமே சகஜமான ஒரு விஷயந்தான். ஆனால் இதை ஒரு தனிநபர் தாக்குதலாக ரசிகர்கள் மாற்றுவதை நான் ஏற்று ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். இதை சில பேர் திட்டமிட்டு செய்கின்ற ஒரு சதியாக நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு virat kohli அவர்கள் ரொம்பவே கோபமாக பேசியிருக்காங்க. முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஒரு பெரிய வெற்றியை பெற்றதுக்கப்புறம் ஆஸ்திரேலிய வீரர்கள் எப்போதும் போல எதிரணி வீரர்களை வம்பிழுத்து விளையாட வேண்டும் அப்படின்னு ஆஸ்திரேலியாவோட சீனியர் வீரர்கள் அவங்களுக்கு அறிவுரை கொடுத்துருந்தாங்க. அதே போல தான் இந்த டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய வீரர்கள் இந்திய வீரர்களை ஒவ்வொரு முறையுமே சீண்டி கொண்டு இருந்தாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் முகமது SIRAJ அவர்கள் பேசியிருந்தாங்க. ஆனால் முகமது SIRAJ அவர்கள் மீண்டும் இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய வரும்போது டிராவிஸ் ஹெட் அவங்களை நோக்கி சில வார்த்தைகளை விட்டு அவரை வம்பிழுத்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் தற்போது மேலும் ஒரு எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது தற்போது பலருடைய எதிர்பார்ப்பாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த தொடரில் இந்திய அணி மூன்றுக்கு இரண்டு அப்படின்னா நான்குக்கு ஒன்று அப்படின்னா ஐந்துக்கு ஒன்று அப்படின்ற நிலைமையில வெற்றி பெற்றால் மட்டும்தான் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைய முடியும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.